Work place related stress is true. அமெரிக்கன்காரன் கரெக்டாக 9 to 5 வேலை செய்கிறான். கரெக்டாக வெள்ளிக்கிழமையான கடையை சாத்திட்டு போயிடுறான். நம்மால் 24/7 available, Saturday Sunday available. ஏன்னா நம்ம கல்ச்சரில் ஒர்க்கை க்ளோரிஃபை பண்ணுவோம். உன் ஐடென்டிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, I'm an IT manager, I'm an HR manager, I'm market. நம்ம வேலைக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். உங்கள் பாஸ் கிட்ட சொல்லி பாருங்களேன், சார் நாளைக்கு சாவர மாதிரி இருக்கேன் சார், நான் டேய் ஒரு 2 நாள் பொறுத்து கூட அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் செத்துடுறான்றான். வெக்கேஷனுக்கு லேப்டாப் கொண்டு போற ஒரே இனம் நம்மால் தான். எந்த ஹோட்டலில் தங்குறோம் இது வைஃபை இருக்கா? இந்த குளோரிஃபைங் ஒர்க் இருக்கு பாருங்க, அது பயங்கர டேஞ்சரஸ், எக்ஸ்ட்ரீம்லி டேஞ்சரஸ். எனக்கான டைம் குறையும் போது ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு போகும்போது அந்த ரப்பர் பேண்ட் ஒரு கட்டத்தில் அருந்துரும். அது அரும்போது அதுக்கான விலை நம்ம கொடுக்குறோம் பாருங்க, அது ரொம்ப பெரிய எக்ஸ்பென்ஸாக இருக்கும். அதனால ஒர்க்கை மட்டும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சம்டைம்ஸ் ஒர்க்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னா பிடிச்ச வேலையை தயவு செஞ்சு செய்யுங்க. பிடிக்காத வேலையை செய்யற மாதிரி ஒரு உச்சகட்ட கொடுமை வேற எதுவுமே கிடையாது. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ். எல்லாரும் வீடு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வீடு வாங்கிட்டான் இருக்காங்க, நீங்க வீடு வாங்கணுன்றது அவசியம் கிடையாது. உங்களால இவ்வளவுதான் முடியும்னா ஏன் போய் 30 வருஷத்துக்கு லோன் வாங்குறீங்க? As simple as that. நம்ம ஆளுங்க வந்து எப்படின்னா கல்ச்சரை எப்படிலாம் அடாப்ட் ஆயிருக்காங்கன்றது பாருங்க. டேலஸ்ல நான் அந்த போர்டு பார்த்தேன், வாஸ்து கம்ப்ளைண்ட் விலாஸ் அப்படின்னு போட்டிருந்தான். எனக்கு ஒரு நிமிஷம் டேலஸ்ல இருக்கோமா டேலஸ் புறத்துல இருக்கோமான்னு டவுட் வந்துருச்சு. இன்னொரு வீட்டில் பார்த்தா மேக்ஸ் டியூஷன் டேக்கன் here அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்ம ஆளுங்க போய் மேக்ஸ் டியூஷன் என்ன, வாஸ்து கம்ப்ளைண்ட் விலாஸ் என்ன, எல்லாத்தையும் மாத்தியாச்சு. ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. பசங்களுக்கான ஸ்ட்ரெஸ், ரைட்? மியூசிக் கிளாஸ் போ, ஸ்விம்மிங்க்கு போ, டைக்வாண்டுக்கு போ, கராத்தேக்கு போ அப்படின்னா அந்த குழந்தை யோசிக்குது, நான் என்ன பண்ண போறேன்? சிவகார்த்திகேயன் கேட்குற மாதிரி நான் வேணா டாக்டர் ஆயிட்டுமா, நான் வேணா இன்ஜினியர் ஆயிட்டுமா? ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம குழந்தைங்க சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அங்கே கொடுத்துறாதீங்க. இன்னைக்கு எல்லாம் சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இங்கே அட்லாண்டால வந்து நிறைய கிரிக்கெட் கிளப் இருக்குன்றாங்க. அவங்களுக்கு அதுதான் சந்தோஷம்னா let them go have fun. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா உங்களோட மீ டைமை மட்டும் யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. நம்மளுக்கு என்னன்னா இந்த பிரச்சனையை என்னால் மட்டும்தான் சால்வ் பண்ண முடியும், நம்ம கடைசி வரைக்கும் நம்பிக்கிட்டே இருப்போம். கிடையாது. Please express your feelings. Every one of us go through some kind of anxiety. ஏதோ டிப்ரெஷன் இருக்கு, ஏதோ ஸ்ட்ரெஸ் இருக்கு. அதை இந்த சர்க்கிளால தீர்த்து வைக்க முடியாதுன்னா அது ஒரு ப்ரொஃபஷனலால் தான் தீர்த்து வைக்க முடியும். தயவு செஞ்சு உங்க விக்டிம் கார்டு ப்ளே பண்ண வேண்டாம். Why me? இது ஏன் எனக்கு மட்டும் நடக்குது? இது ரொம்ப காமனாக வரும்ல, நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கே நடக்குது. ஆத்தர் ஆஷ் அப்படின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூயார்க்ல டென்னிஸ் பிளேயர். ஆத்தர் ஆஷோட ஸ்டோரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். ரொம்ப ஏர்லி ஏஜ்லேயே அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது.
அப்போது பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாங்க. ரெண்டாவது பைபாஸ் சர்ஜரி நடக்கும்போது பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் நடக்குது அவருக்கு. ஹாஸ்பிட்டலோட கவனக்குறைவால் HIV infected blood அவருக்கு ஏற்றப்படுது. இதை தெரிஞ்சு அவர் வந்து ரொம்ப கோவப்படுறாரு, ஆத்திரப்படுறாரு. அதை ரிவீல் பண்ணல. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என்ன பண்றாரு, அவரோட சொத்துல கிட்டத்தட்ட 75% அதே ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி வைக்கிறார். எந்த ஹாஸ்பிட்டல் அவருக்கு ஹெச்ஐவி இன்ஃபெக்டட் பிளட்டை ஏத்துனாங்களோ அதே ஹாஸ்பிட்டலுக்கு அந்த சொத்தை எழுதி வைக்கிறார். எதுக்குன்னா ஹெச்ஐவி ரிசர்ச்க்காக அவங்க வேலை செய்யணும் அப்படின்னு. 1993ல he passed away. But அவரோட பயோகிராஃபி கிரேஸ் அப்படின்ற ஒரு புக்கில் ஒருத்தர் கேட்குறாரு அவரை, கடவுள் மேலே உங்களுக்கு கோவமே வரலையா, நீங்கள் இவ்வளோ பெரிய டென்னிஸ் பிளேயர், உங்களுக்கு வந்து உங்களோட கெரியரே இப்படி காலி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அவர் சொல்றாரு, டென்னிஸ் விளையாடுறத பல லட்சம் பேர் விளையாடுறாங்க. அந்த பல லட்சம் பேர்ல சில ஆயிரம் பேர் தான் ப்ரொஃபஷனல் டென்னிஸ்க்கு வராங்க. அந்த சில ஆயிரம் பேர்ல சில நூறு பேர் தான் கிராண்ட் ஸ்லாம் விளையாடுறாங்க. Wimbledon, US Open, Australian Open அப்படின்ற இந்த சில நூறு பேர் தான் அதில் விளையாடுறாங்க. அதில் என்ன மாதிரி வெகு சில பேர் தான் போய் win Wimbledon, Australian Open, US Open ஜெயிச்சது கைவிட்டு எண்ணிடலாம். அப்பெல்லாம் நான் கடவுளை கேட்கல, எனக்கு ஏன் இதை கொடுத்த அப்படின்னு. ஆனால் எனக்கு இந்த வியாதி வந்துருச்சு அப்படின்னும் போது மட்டும் நான் கடவுளை இப்படி இந்த கேள்வி கேட்க முடியும்? I will accept it with grace அப்படின்றார் ஆர்த்தர் ஆஷ். ரைட்? எவ்வளோ ஒரு மகத்தான விஷயம் அது. ஆனால் நம்மளால முடியுமா அது அப்படின்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வியை, எனக்கு ஏன் சாமி இதை கொடுத்த, why me? அந்த விக்டிம் கார்டு ப்ளே பண்ணாம நம்மளால அந்த மைண்ட்ஃபுல்னஸை ப்ராக்டிஸ் பண்ண முடியும், அக்செப்டிங் the reality. So ரொம்ப சிம்பிளாக நான் மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரே ஒரு விஷயம், நான் எந்த புக்கையோ மோட்டிவேஷன் லெக்சரோ அதெல்லாம் கேட்கறது கிடையாது. நான் நடத்துகிற மாற்றம் ஃபவுண்டேஷனில் இருக்கிற 3355 குழந்தைங்களோட எந்த ஒரு ஸ்டோரியை எடுத்து பார்த்தாலும் எப்படிரா இந்த குழந்தைங்க சர்வைவ் ஆனாங்க அப்படின்னு இருக்கும். அந்த ஒரு ஸ்டோரி போதும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறதுக்கு. அதனால தான் ஆங்கிலத்தில் ஒரு வேர்ட் இருக்கு, ஹோப். நாளைக்கு எந்திரிச்சிருவோம் அப்படின்றது ஒரு ஹோப். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் நாளைக்கு அது தீந்துரும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஹோப். இது என்கிட்ட படிக்கிற ஒரு குழந்தை சொன்னது. அப்பா அம்மாவை இழந்திருக்கா அந்த குழந்தை. 8ஆம் கிளாஸ்ல அப்பா, 12ஆம் கிளாஸ்ல எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு 7 நாளைக்கு முன்னாடி அம்மா இறந்து போறாங்க. 1174 மார்க் வாங்குறான் அந்த குழந்தை. அம்மா இறந்து 7வது நாள்ல படிக்கணும், ஒரு விமென்ஸ் ஹாஸ்டல்ல இருந்து உட்காந்து படிக்க. அவ ஜெயிச்சு வெளியில வந்தப்ப நான் கேட்ட ஒரே கேள்வி, எப்படிமா, how did you stay focused? ஒரே ஒரு வேர்டு தான், Hope sir. ஏதாவது ஒரு உதவி கிடைச்சிராதா அப்படின்ற அந்த ஹோப். அந்த ஹோப் ஒன்று தான் நம்மளை மென்டலி ஸ்டேபிளாக வச்சிருக்கோம். இந்த இடத்துல உங்ககிட்ட இந்த டாபிக்ல பேசினது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். Thank you.